திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் சென்னையிலிருந்தும் மதுரையிலிருந்தும் தஞ்சையிலிருந்தும் சுதந்திர சுடர், சமத்துவ சுடர், சகோதரத்துவ சுடர் என்று மாநாட்டு சுடர் ஓட்டம் மாநாட்டு திடலை நோக்கி நடைபெற உள்ளது. அதற்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கோரியும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய தலைவரும் இந்தியா கூட்டணியின் தலைவருமான திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்ற உள்ளனர். மேலும் தேசிய அளவில் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி, தோழர் டி ராஜா, தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா ஆகியோரும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர். இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்க விழாவாக இந்த விழா அமையும். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியின் தேர்தல் வெற்றிக்கான கால்கோள் விழாவாக இந்த விழா அமையும் என்று நம்புகிறேன். இந்த மாநாடு தேர்தல் நேரத்தில் ஒருங்கிணைக்கப்படுகிற சூழலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக ஒருங்கிணைக்கப்படுகிறது. இதில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். நாட்டுக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது.